அண்மை செய்தி, தொடர் கனமழையால் சோலையாறு பிர்லா நீர்வீழ்ச்சியில் இருந்து கரை புரண்டு வெள்ளம் ஓடக்கூடிய அந்த காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் முகமது வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் முகமது, தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் சார். கோவை மாவட்டம் வால்பாறையில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்து இன்றும் ரெட் அலர்ட் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நேற்று முதல் பலத்த காற்றுடன் கனமழை தொடர்ந்து பெய்து வரும் நிலையில் இன்று அதிகாலை வால்பாறை அருகே உள்ள கருமலை குரூப் ஆபீஸ் எதிரே உள்ள சாலையிலும் மரம் விழுந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் அதனை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். மேலும் வால்பாறை அருகில் இருக்கும் பிர்லா ஃபால்ஸ், கூழாங்கல்லார் போன்றவற்றில் சுற்றுலா பயணிகளோ பொதுமக்களோ இறங்கவோ செல்ஃபி எடுக்கவோ முகங்கழுவோ கூடாது என அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் அறிவிப்பு விடுவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆங்காங்கு மரம் விழும் இடங்களிலெல்லாம் அரசு அதிகாரிகள் தொடர்ந்து அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு கொண்டே இருக்கிறார்கள் சார்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி முகமது. மற்றும் ஒரு அண்மை செய்தி, தொடர் கனமழை காரணமாக திருப்பூர் பஞ்சலிங்க அருவியில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதனால் பாதுகாப்பு மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சுற்றுலா பயணிகள் அருவி பகுதிக்கு செல்ல தற்பொழுது தடையும் விதிக்கப்பட்டிருக்கிறது. திருமூர்த்தி மலை மற்றும் அதன் நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் தற்பொழுது பொதுமக்களின் நலன் கருதி பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் திருப்பூர் மாவட்டத்தில் தொடர்ந்து கனமழை பெய்து வரக்கூடிய காரணத்தால் பஞ்சலிங்க அருவிக்கு தற்பொழுது பொதுமக்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சுற்றுலா பயணிகளுக்கு இவ்வாறாக தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கக்கூடிய நிலையில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. அந்த வகையில் திருப்பூர் மாவட்டத்தில் பெய்து வரக்கூடிய கனமழை காரணமாக பஞ்சலிங்க அருவியில் தற்பொழுது கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதனால் அந்த பகுதிகளுக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், மாவட்ட நிர்வாகம் சார்பில் வேற என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு, விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக பஞ்சலிங்க அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதாவது திருப்பூர் மாவட்டத்தில் உடுமலையை அடுத்துள்ள திருமூர்த்தி மலை பகுதியில் பஞ்சலிங்க அருவியானது இருக்கிறது. இதன் மேற்பகுதியான மாவடப்பு, குளிப்பட்டி உள்ளிட்ட பகுதிகள் பஞ்சலிங்க அருவியின் நீர்பிடிப்பு பகுதிகளாக உள்ளன. அந்த மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியின் திருமூர்த்தி மலை பகுதிக்கான மழைநீர் நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் கடந்த 3 நாட்களாக பஞ்சலிங்க அருவியில் வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டிருக்கிறது. இந்த வெள்ளப்பெருக்கு காரணமாக பஞ்சலிங்க அருவியில் வெள்ளம் பெருகியதுடன் திருமூர்த்தி மலை அமணலிங்கேஸ்வரர் கோயிலையும் வெள்ளம் சூழ்ந்துள்ளது. இதனால் கடந்த 3 நாட்களாக அந்த பகுதிக்கு சுற்றுலா பயணிகளும் பக்தர்களும் அனுமதிக்கப்படுவதில்லை.
பாதுகாப்பு கருதி திருமூர்த்தி மலை மற்றும் திருமூர்த்தி அணை பகுதிகளுக்கு பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் வருவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. திருமூர்த்தி அணைக்கு 56 கன அடி நீரானது வந்து கொண்டிருக்கிறது. 56 அடி உயரத்திற்கு தண்ணீர் தேங்கி இருக்கிறது. மேலும் தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த மழை பெய்து வருவதன் காரணமாக மாவட்ட நிர்வாகம் சார்பில் அணை பகுதிக்கு செல்லவோ மற்றும் அருவி பகுதியில் குளிப்பதற்கு செல்லவோ கோவிலுக்கு தரிசனத்திற்கு செல்லவோ கூடாது என அறிவிப்பு வைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அங்கு காவல் பணியிலும் போலீசார் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன். அண்மை செய்தி, கம்பம் அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் விடிய விடிய கனமழை பெய்திருப்பதால் தற்பொழுது பல்வேறு நீர்நிலைகளிலும் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டக்கூடிய காட்சிகள் வெளியாகியிருக்கிறது. அந்த வகையில் சுருளி அருவியில் தற்பொழுது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் யாசர் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் யாசர், தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
அருணேஷ், கம்பம் அருகே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் விடிய விடிய கனமழை பெய்ததால் சுருளி அருவியில வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். தேனி மாவட்டம் கம்பம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி அருகே அமைந்துள்ள சுருளி அருவி சுற்றுலா தலமாகவும் ஆன்மீக தலமாகவும் விளங்கி வருகிறது. இங்கு ஏராளமான பொதுமக்கள் அன்றாடம் குளித்துவிட்டு சாமி தரிசனம் செய்துவிட்டு செல்வது வழக்கம். இந்நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை கனமழையாக பெய்து வருகிறது. இதனால் அருவியின் நீர்பிடி பகுதிகளான அரிசிப்பாறை, ஈத்தக்காடு, தூவானம் அணை பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மேலும் காட்டு நீரோடைகள் சுருளி அருவியில் கலந்து வெள்ளமாக கொட்டுகிறது. இதனால சுற்றுலா பயணிகள் அருவிக்கு செல்லும் சாலை மற்றும் படிக்கட்டு முழுவதும் வெள்ளம் சூழ்ந்து தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. மேலும் தென்மேற்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளான இரவங்கலாறு, மகாராஜா மெட்டு, வெண்ணியாறு உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்வதால் தொடர்ந்து அருவிக்கு நீர்வரத்து அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால சுற்றுலா பயணிகள் சுருளி அருவியில் குளிப்பதற்கு தடை விதித்துள்ளனர் வனத்துறையினர். மேலும் கனமழை பெய்து வருவதால் அருவி பகுதிக்கு பொதுமக்கள் வர வேண்டாம் என மேகமலை திருவில்லிபுத்தூர் வனச்சரக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அர்னேஷ்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி யாசர் அராபத்.